I don't know the race here.
You don't?
There's London.
Oh.
There's house.
Well, you have a nice time.
They build a house.
Maggie, come here.
The man built a house.
But your man built the house, yes.
When the man built the
Hi.
Ticket office, ticket admissions.
Oh dear, £15, thank you.
EilEan donan fort. வாயிலே நுழைய மாட்டேங்குது. மாடம் மாடம் சுடு பானு பானு மாடம். அந்த மாடத்தை பாருன்னு. அந்த கேட்டு பாருங்கள், மேலே முள்ளு முள்ளாக பழைய படத்தில் பானு, பழைய படத்தில் எல்லாருக்கும் பாருங்கள். சக்கரத்தை விட்டா நேராக இறங்கிடும் அது. மனசே இல்லைங்க இங்கேருந்து போகிறதுக்கு. அந்த பழமை, அந்த நேச்சர், அந்த மலைப்பகுதி, நாலு பக்கமும் மலைப்பகுதி, நடுவில் ரிவரு, இதெல்லாம் பார்க்கறது பிரம்மாண்டமாக இருக்குது. பழமை பார்த்தாலே ஒரு ஆர்வமாக இருக்குது.